நெக்ஸ்ட் என்னோட படம் வந்து
பைசன் திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக சேலம் வந்த படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ், நடிகர்கள் அமீர், ரஜிஷா விஜயன் மற்றும் இசையமைப்பாளர் நிவாஸ் பிரசன்னா ஆகியோர் ஃபேர்லேண்ட்ஸ் பகுதியில் உள்ள திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்தனர். இதனையடுத்து படக்குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது இயக்குனர் மாரி செல்வராஜ் கூறும்பொழுது, பைசன் படத்தை மக்கள் முழு மனதோடு கொண்டாடுவதாகவும் அடுத்த படம் தனுஷை வைத்து இயக்குவதாகவும் கூறினார். நடிகர் ரஜினிகாந்த் தனது அனைத்து படத்திற்கும் படக்குழுவிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளதாகவும், ரஜினியை வைத்து இயக்க வாய்ப்பு கிடைத்தால் அது நிச்சயம் அவருக்கு ஏற்ற மிகப்பெரிய படமாகத்தான் இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
தொடர்ச்சியாக 5 வெற்றி படங்கள் ஃபுல்லாக மக்கள் கொடுத்த ஆதரவு தான். அதுக்கு ரொம்ப நன்றி மக்களுக்கு. நெக்ஸ்ட் என்னோட படம் வந்து தனுஷ் சார் ப்ராஜெக்ட், வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் அட்டம் பண்ணுறேன். ஒரு பெரிய பெரிய பட்ஜெட்டு, அது பெரிய ப்ராசஸ். அதுக்காக தான் இவ்வளோ நாள் டிலே. நிச்சயமாக அது நெக்ஸ்ட் இயர் ஆகி நெக்ஸ்ட் இயர் தான் ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு பெரிய என்னுடைய இந்த கேரியரில் ஒரு பெரிய படமாக இருக்கும்.